ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நாம் திருச்செந்தூர் ட்ரிப்பு தான் வீடியோ போட போகிறோம். நாங்கள் ஃபேமிலியோட ட்ரெயினில் திருச்செந்தூருக்கு கிளம்பியாச்சு. நீங்களும் எங்களோடவே வாங்க திருச்செந்தூர் ட்ரிப்புக்கு. இப்போ ட்ரெயினில் போயிட்டுருக்குறோம். தூத்துக்குடி வந்தாச்சு. இப்போ நம்ம பார்க்குற காட்சி தூத்துக்குடி உப்பளம். நாங்கள் காலையில் பொள்ளாச்சியிலேருந்து 7 மணிக்கு ட்ரெயினில் ஏறினோம். இப்போ தூத்துக்குடி வந்தாச்சு. 3:30 மணிக்கு நாங்கள் திருச்செந்தூர் போயிடுவோம். அங்கே ஏற்கனவே ரூம் போட்டிருக்கு. நேராக ரூமுக்கு போயிட்டு கோவிலில் தரிசனம் பார்க்கறக்கு கிளம்பிடலாம். திருச்செந்தூர் வந்தாச்சு, ரூமுக்கு வந்தாச்சுங்க. இது நாங்கள் போட்டிருக்கிற ரூமோட ரிசப்ஷனு. உள்ளே என்ட்ரு ஆயாச்சுங்க. ரூமுக்கு போயிடலாம். நிறைய லக்கேஜு, அதனால் லிஃப்டில் மேலே போய்க்கலாம். 2 ரூம் போட்டிருக்கு. லக்கேஜெல்லாம் வச்சுட்டு நம்ம கோயிலுக்கு போயிடலாம். முதல்ல கோயிலுக்குள்ளே தரிசனம் பார்க்கறக்கு போயிட்டு அப்புறமா கடலில் குளிக்கிறதுக்கு போகலான்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் தரிசனம் பார்க்கறக்கு போயிட்டுருக்கோம். நாங்கள் போனப்போ சரியான கூட்டம். ஏன்னா அடுத்த நாள் காலையில் அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்கறக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. சாமி கும்பிட்டு கடலுக்கு வந்தாச்சு. பேரன் பேத்தி எல்லாம் கடலில் விளையாடுறாங்க கொஞ்ச நேரம். கொஞ்சம் நைட் ஆயிடுச்சு, அதனால தான் இந்த மாதிரி இருக்குது. கடல் கரையில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குட்டிங்க ரெண்டும் ஜாலியாக கடல் கரையில் விளையாண்டுட்டு இருக்காங்க. நம்மளுக்கே பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது அதில் போய் விளையாடுறதுக்கு. பாருங்கள், அலை எவ்வளோ அழகாக அடித்து வந்துட்டுருக்குன்ட்டு. லட்சக்கணக்கான மக்கள் இப்போ கூடியிருக்காங்க. கடற்கரையே தெரியாத அளவுக்கு கூட்டம். நைட் நேரமே இவ்வளோ கூட்டமாக இருக்குது. இன்னும் காலையில் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரியல. எல்லா லாட்ஜுமே ஃபுல்லாகிடுச்சு, அந்த அளவுக்கு கூட்டம். காலையில் அமாவாசை. இப்போ ரூமுக்கு திரும்பியாச்சு. அடுத்த நாள் இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே மறுபடியும் போகிறோம். கடற்கரையில் திதி கொடுக்குறவங்க நிறைய கூட்டமாக அலை மோதிட்டுருக்காங்க. அதிகாலையிலேயே இவ்வளோ கூட்டம் இருக்குது. நாங்கள் 5 மணி 6 மணிக்கே வந்தாச்சு. இங்கே பார்க்குற அத்தனை கூட்டமும் நைட்டே இருந்த கூட்டம்தான். கோயில் வளாகத்திலேயே எல்லாம் தங்கி இருந்தவங்க இப்போ எல்லாம் தர்ப்பணம் கொடுத்துட்டு கோயிலுக்குள்ளே வர்றதுக்கு ரெடி ஆகுறாங்க. நாங்கள் ரெடியாகி வந்தாச்சு. இப்போ டிக்கெட் எடுத்துட்டு நாங்கள் லைனில் போய் நின்றுக்கலாம். இன்னும் இருக்க இருக்க ரொம்ப கூட்டம் வர ஆரம்பிச்சிரும். இப்போ நாங்கள் லைனுக்கு போய்க்கிறோம்.
லைனில் 1 மணி நேரம் நின்று நாங்கள் சாமி தரிசனம் பார்த்தாச்சு. சாமி தரிசனம் முடிஞ்சு திரும்ப நாங்கள் ரூமுக்கு வந்து ரெடியாகி கிளம்பணும். இப்போ ரூமுக்கு வர்றோம். வர்ற வழியில் குழந்தைங்களுக்கு தேவையான டாய்ஸு இதெல்லாம் வாங்கிட்டு கிளம்புறோம். கோயில் பராமரிப்பு வேலை நடந்துகிட்ருக்கு. இப்போ நாங்கள் வர்ற வழியில் பாருங்கள், பொது தரிசனத்துக்கு எவ்வளோ கூட்டம் நிற்கிதுன்ட்டு. 10 சுற்றுக்கு மேலே சுற்றி வர்ற அளவுக்கு கூட்டம் நிற்கிது. சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாத்துக்கும் லீவு விட்டதுனால ரொம்ப ஆர்வமாக கோயிலுக்கு வந்திருக்காங்க. இப்போ நம்ம வெளியில் வந்தாச்சு. நேராக பொம்மை கடைக்கு போய் குழந்தைங்களுக்கு டாய்ஸ் எல்லாம் வாங்கணும். வர்ற வழியில் நிறைய சாமியாருங்க எல்லாம் நின்று பேசிகிட்ருக்காங்க. தேங்காய் வலை, பூக்கடை இதெல்லாம் தாண்டி முன்னாடி பக்கமாக நம்ம வந்தால் தான் டாய்ஸ் கடையெல்லாம் இருக்குது. பாருங்க, வள்ளி சொனைக்கு பக்கம் எல்லாம் கூட பராமரிப்பு வேலை நடந்துகிட்ருக்கு. நாங்கள் அதிலெல்லாம் போகவே இல்லை, டைம் ஆயிடுச்சு, அதனால் ரிட்டர்ன் ஆகிறோம். வீடியோ போடுறதுக்காக கொஞ்சம் வீடியோ ஃபோட்டோஸ் எடுத்தாச்சு. அளவுக்கு மாற்றுக்கு சாமி ஃபோட்டோஸ் இருக்கிறது 2 வாங்கியாச்சு. ஒரு வேலு பூஜை ரூமில் வைக்கிறதுக்காக சூப்பராக இருக்குது, அது ஒன்று வாங்கியாச்சு. இப்போ பொம்மை கடை இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. குழந்தைங்களுக்கு தேவையான மாதிரி பொம்மைகள்லாம் வாங்கிட்டு காலையில் டிஃபன் ஹோட்டலில் சாப்பிட்டு அப்படியே ரூமுக்கு போய்க்கலாம். அன்னதானமும் போட்டுட்ருக்காங்க. ஆனால் நிறைய கூட்டம், அங்கே லைனில் நிற்க முடியல. அதனால் ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு ரூமுக்கு திரும்புகிறோம். பாருங்கள், ரூமுக்கு வர்ற வழியில் கூட எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. இதுதான் நாங்கள் தங்கி இருக்கிற ரூமு. இனி ட்ரெஸ்ஸு எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டு நாங்கள் ரெடி ஆகணும். இந்த திருச்செந்தூர் ட்ரிப்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. குழந்தைங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முகில்தனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.